இன்றைக்கி வந்து தக்காளி சோறு தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். 3 பச்சை மிளகாய், 3 தக்காளி, 10 சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, பிரிஞ்சி இலை, இது வந்து வெந்தயக்கீரை வந்து சருகு, கிராம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டாரனு, கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு டம்ளர் வந்து அரிசி. நமக்கு வந்து ஒரு டம்ளரே போதுமானது. இப்போ வந்து அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்குவோம். வச்சுட்டு நம்ம வந்து குக்கரில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுவோம். கறி மசாலா பட்டை பொருட்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா நல்லா நம்ம காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா அது நல்லா படபடன்னு வெடித்து, அது வெடிக்கும் போதே நமக்கு அதோட ஸ்மெல் வந்து சூப்பராக வரும். அந்த ஸ்மெல் வந்து ரொம்பவே நம்ம விரும்பக்கூடிய அளவுக்கு இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா எல்லாமே பொன்னிறமாக ஆயிருச்சு. நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பச்சை மிளகாவையும் பச்சை மிளகாயை போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் கலர் மாறிடும். நம்ம எண்ணெயில் பச்சை மிளகாய் போடும்போது அந்த மிளகாய் ஃபுல்லாக அப்படியே வெள்ளை வெள்ளையாக பச்சை நிறம் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையுமே ஒன்றாவே ஆட் பண்ணிடுவோம். நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யும்போது சாப்பாடு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் 10 தான் இருந்துச்சு. சரி, அது கொஞ்சம் பத்தாம இருந்ததுனால 2 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டேன். இல்லைன்னா சின்ன வெங்காயம் மட்டுமே தான் போட்டு செய்யும். சின்ன வெங்காயம் வந்து இன்னைக்கோட முடிஞ்சிருச்சு. இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமா ஆகுற அளவுக்கு வந்து நம்ம வறுத்துக்குவோம், வதக்கிக்குவோம். நல்லா பொன்னிறமா எந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி பொன்னிறமா ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு சாப்பாடு வந்து நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். சாப்பிடறதுக்கு வந்து நம்மளை இன்னும் வந்து அதை சாப்பிடறதுக்கு வந்து நம்மளோட ஆர்வத்தை வந்து இன்னும் தூண்டும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே வாங்கிட்டு வந்து அது முடிஞ்சிருச்சு. இது இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னாவே போதும். இதை ஆட் பண்ணின உடனே நம்ம வந்து கல் உப்பு ஆட் பண்ணி கிண்டணும். இல்லை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இஞ்சி பூண்டு வந்து நம்ம குக்கர் வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால அப்படியே போய் அடியிலே பிடிச்சிக்கிட்டு கிண்டுனாலும் அது அந்த இடம் வந்து அப்படியே கருகி போயிடும். இதே நம்ம வந்து அந்த இஞ்சி பூண்டு விழுது மேலே வந்து கல் உப்பு ஆட் பண்ணி நம்ம கிண்டும் போது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து அடி பிடிக்காது. உப்பு சேரும்போதே நமக்கு எண்ணெய் கூட வந்து அந்த இஞ்சி பூண்டு விழுது கூட வந்து உப்பு நல்லா ஆட் ஆகி அடி பிடிக்கிறத வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கும். இருந்தாலும் எண்ணெய் கூட போய் மிக்ஸ் ஆகாது. இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தா நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கீரை மாதிரி அது கொஞ்ச நேரத்துல வந்து நல்லா சூடு ஏறி வதங்கினதுக்கப்புறமே எல்லாம் காணாமல் போயிடும். உள்ளே ரொம்ப எல்லாம் சுருங்கி குட்டியாக போயிடும். இப்போ நிறையா இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்களா, பார்க்க பார்க்க அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப கம்மியாகவே ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு நல்லா வதங்கினதுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, நான் வச்சுருக்க மஞ்சத்தூள் ஸ்பூன் ரொம்ப சின்ன ஸ்பூனு, அதனால் 2 ஸ்பூன் நான் போடுவேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் போட்டுக்குவோம். அதுவே போதும், அதிகமாக வந்து ஆட் பண்ண தேவையில்லை. இது வந்து ஏற்கனவே பச்சை மிளகா வேற 2 போட்டிருக்கிறோமா, 2 இல்லை 3 போட்டிருக்கிறோம். இந்த மிளகாவும் நல்லா காரமாக இருக்கும், இந்த மிளகாத்தூளும் நல்லா காரமாக இருக்கும். எங்கள் வீட்டில் காரம் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டோம். நமக்கு கொஞ்சம் நிறம் கொடுக்கணுங்கிறதுக்காகவே கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம். இல்லைன்னா ரொம்ப வெள்ளையாக தெரியும். இதே மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்ந்து நம்ம கொடுக்கும்போது சாப்பாடு வந்து நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இந்த மஞ்சத்தூள் நல்லா அதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கலர் மாறுற அளவுக்கு மாறிட்டு நம்ம தக்காளி 3 தக்காளி வதக்கி வச்சிருக்கிறோம். நம்ம தக்காளி சோறு தான் செய்கிறோமே அப்படின்ட்டு தக்காளியை பிடிச்சி 10-15க்கு வெட்டி போட்டோம்னா ரொம்ப புளிப்பாக நல்லா இருக்காது. இதெல்லாம் நான் முன்ன பண்ணிட்டு இருந்துட்டேன், அது முன்ன தெரியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால இப்போ ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் கற்றுக்க ஆரம்பிச்சாச்சு வாழ்க்கையில். அப்படிங்கையில நமக்கு தக்காளி சோறு அப்படிங்கிறதுக்காக தக்காளி கொட்ட தேவையில்லை. மினிமம் 3 தக்காளி, மேக்சிமம் 4 தக்காளி. நாங்கள் 2 பேர் இருக்கிறனால 4 தக்காளியே போதுமானது தான். 4 தக்காளி கூட போடலை, நான் 3 தக்காளி தான் போட்டேனே, நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து தக்காளி ஃபுல்லாக நல்லா குழைவா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி வந்து நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கோம். 2 டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கோம். ஸ்டவ் பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சுட்டோம். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப நேரம் ஊறுனாலும் அரிசி ஃபுல்லாக உடஞ்சி சோறாவே இல்லாமல் போயிடும். அதே வந்து நம்ம குறிப்பிட்ட டைம் மட்டும் ஊற வச்சு வைக்கும்போது நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஊறி இருந்தாலே போதும். அரிசியை வந்து நல்லா உள்ளே போட்டு விட்டு நம்ம நல்லா கிண்டி கீழே இருக்கிற அந்த மிளகாய் சாரம், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து ஒன்னோட ஒன்றா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்குவோம். கலந்து விட்டு ஒரு மினிமம் 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை இப்படியே வச்சுருந்தோம்னா தான் அந்த மிளகாய், உப்பு எல்லாமே வந்து நமக்கு அரிசியில் சாரும். சார்ந்து இருக்கும் போது தான் அது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து 1 டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம், 2 டம்ளரு தண்ணி வச்சுக்குவோம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றினாலே 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணியே கரெக்டாக தான் இருக்கும். அதனால 2 டம்ளர் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற்ற வேண்டியதில்லை. நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் அது நல்லா அரிசியெல்லாம் வந்து ஒரு 10% வந்து குக் ஆகணும். அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட உப்பு புளி எல்லாமே நல்லா சார்ந்து சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு சமைக்கும்போது நம்ம ஏற்கனவே வந்து உப்பு போட்டிருக்கிறோம், இஞ்சி பூண்டு அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக. அதனால உப்பு வந்து நம்ம பார்த்துக்கிட்டு மீடியமாக போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். சோறு நம்ம அரிசி இருக்கிறத விட ஒரு அரை இன்ச் அளவுக்கு மேலே தண்ணி இருந்தால் போதும். இப்படி இருக்கும்போது நம்ம வந்து குக்கரை மூடி 3 விசில் விடணும். 3 விசில் விட்டோம்னாவே அது நல்லா வரும், போதும். நமக்கு தண்ணி வந்து கரெக்டாக வச்சு கரெக்டாக பண்ணும்போது அது நல்லாவே வரும். இது வந்து நம்ம வாங்கிக்கிட்டு வந்த கொத்தமல்லி புதினாவில் வந்து மீதம் இருக்கிறது. இதை வந்து என்கிட்ட பிரிட்ஜு இல்லாததுனால தலை காஞ்சு போயிடாம இருக்கிறதுக்காக ஒரு வெள்ளை துணி எடுத்து அதை நல்லா ஈரத்தில் நனைச்சி புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா அது அந்த ஈரத்தோடய அதை நல்லா நனைச்சி சுற்றி வச்சோம்னா அது வந்து சீக்கிரம் வந்து அந்த தலை ஃபுல்லாக வாடி போகாமல் கருகிராமல் இருக்கும். நார்மலாக மரத்தில் இருக்கிறதுக்கு மாதிரி தான். இங்கே பாருங்க, நல்லா விசில் வந்துருச்சு.
அப்பா, விசில் வரும்போது அவ்வளோ ஒரு அந்த தக்காளியோட வாசனை, அந்த சாப்பாட்டோட வாசனை சூப்பரா வருது இந்த விசில் வரும்போதே.
3 விசில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை இறக்கி வச்சிடலாம். ஸ்டவ்ல இருந்து குக்கரை இறக்கி வச்சிடலாம்.
இன்னும் ஒரு 2 விசில் வரணும்.
இறக்கி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ரைத்தா, இதுக்கு காம்பினேஷன் வந்து ரைத்தா தான்.
வந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நான் அப்புறம் ஹீட்டு ஃபுல்லா இறங்கி சூடுலாம் இறங்கணும்.
இது வந்து என்னோட ஸ்டைலில் நான் ரைத்தா இப்படி தான் பண்ணுவேன். ஒரு வெள்ளரிக்காய் குக்கும்பரு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 2 பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒரு இதில் பவுலில் ஆட் பண்ணி கொஞ்சமாக தயிர், நல்லா கெட்டியான தயிரை ஆட் பண்ணும்போது அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வெள்ளரிக்காய் வெங்காயத்துக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுட்டு இதை எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி நல்லா கிண்டி ஒரு அரை மணி நேரம் ஊறுனாலே போதும். அந்த வெள்ளரிக்காயெல்லாம் தயிரில் ஆட் ஆனதுக்கப்புறம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்படி தான் நான் எப்பயுமே ஆனியன் ரைத்தா பண்ணுறது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வெங்காயம் மட்டும்தான் இருக்கும். அன்னைக்கு இங்கே வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது.
எல்லா நாளுமே நமக்கு வந்து வெள்ளரிக்காயும் கிடச்சிடாது, பச்சை மிளகாயும் கிடை இருக்கிறப்ப கரெக்டாக பயன்படுத்தி செஞ்சுக்கிறது. நல்ல கரெக்டான பக்குவத்துக்கு வந்து இருக்குது. ரொம்ப அதிகமாகவும் எதையும் ஊற்றிடல, அதனால கம்மியாகவும் எதுவும் இல்லை. சாப்பாடு பாருங்க, நல்லா கெட்டியா இருக்கு. ஆனா கொஞ்சம் தான் அடி பிடிச்சிருச்சு. எனக்கு கொஞ்சம் பயம். இங்க பாருங்க, மூடிடுங்க மூடிடுங்க, யாரும் பார்க்கங்காட்டிங்க. கொஞ்சம் லேசா அடி பிடிச்சிருச்சு. அந்த சென்டர் பார்ட் மட்டும் மூடி வச்சிருவோம், யாரும் பார்க்கங்காட்டி. சீக்கிரட்லாம் வெளியில தெரியக்கூடாது. இப்போ வந்து நமக்கு சாப்பாடுற டைம் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்து நீட்டாக சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நம்ம 2 டம்ளர் தட்டில் ஆட் பண்ணி 2 ஸ்பூனுக்கு அதே நிமிஷம் நம்ம ரைத்தாவும் ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாடும் சரி, நம்ம ஆனியன் ரைத்தாவும் சரி. இது வந்து என் பையனுக்கு ஊட்டி விட்டேன்னா அவனுக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு சாப்பாடு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப குஷி ஆயிட்டாரு ஆளு. அவ்வளோ ஹாப்பி. 2 வாய் தான் ஊட்டி விட்டேன். எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி அப்புறம் மறுபடியும் அவருக்கும் உடனே போட்டு கொடுத்து 2 பேருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். Okay, bye.